இப்போ வந்து நானும் என் சகலையும் சேர்ந்து சிக்கன் கிரேவி பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே என் மச்சான் கோழி க்ளீன் பண்ணுறாரு. ஓகே, ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னென்ன போடுறாருன்னு சொல்லிவிட்டு போடு.
தக்காளி போடுறேன்.
ஆ ஓகே. எவ்வளோ? ஒரு கிலோவா முக்கால் கிலோவா?
ஒரு கிலோ சிக்கனு.
சரி சரி.
இப்போ வெங்காயம் போடுறேன், ஆனியன்.
இப்போ வெங்காயமா?
ஆ,
வெங்காயம், அப்புறம் அடுத்தது
இது நல்லா வணங்கினோடி தக்காளி போடணும்.
ஓ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்போ போடணும்.
ஃபஸ்ட்டு முன்னாடியே போட்டுடணும். வெங்காயம் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் வணக்கணும்.
சரி சரி. ஆ ஆ
அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலேயே வணக்கி
ஓகே
சில்லி போ சிக்கன் போடலாம்.
ஓகே, நல்லா கிளறிக்குவோம். சொல்லு.
சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே,
மிளகாத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் காரமாக வேணுங்கிறாங்க கேட்டுக்கிறாங்க.
அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாம்.
ஆமாம்,
சொல்லு.
இது கறி மசாலாவும் கொத்தமல்லி தூள் கலந்துருக்குது.
இது கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். ம், இது வந்து கரம் மசாலா லைன் பவுடர்.
ம், இது எவ்வளோ போடணும்?
இது இது சும்மா லைட்டாக போடலாம், வாசம் நல்லா இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், லைட்டாக என்னமோ போடுறிய ஊரியா மாரி.
அவ்வளோதான், இப்போ எல்லாம் போட்டாச்சு.
கிளறிக்கலாம்.
நல்லா கிளறிக்கலாம்.
Chicken gravy ready.
நல்லா வேக வச்சிடலாம்.
தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
சும்மா ஒரு டம்ளர் ஆறு ஜக்கு இதில்.
ஒரு அரை ஜக்கா? தட்டு வச்சு மூடிவிட்டாராம். தோசைக்கல்ல வச்சு மூடுறதுக்கு தட்டுன்னு சொல்லிட்டாரு. கிரேவி ரெடி ஆகி போச்சு. பயங்கரமாக வந்துருக்குது. ஆ எடுத்துகிட்டு வாங்க. இவர் செஞ்ச கிரேவி. நான் சொல்லணுமா? அஜீப் செஞ்ச கிரேவி. அன்னைக்கு செஞ்ச மாதிரி இருக்குது.
ம்.